ஆக்சுவலாக என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
இப்போது நம்மள்ட்ட மெயினாக வந்து நம்ம டேட்ஸ் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தான் நம்மளுடைய மெயின் பிஸ்னஸ்ஸு.
ஓகே,
அப்புறம் ரெண்டாவது மெயினாக நம்மள்ட்ட இருக்கிறது வந்து ஐடி இருக்குது, சில சாஃப்ட்வேர்ஸ் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம்.
super.
அது மட்டும் இல்லாமல் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, கஃபே இருக்குது. அப்புறம் அலெக்சானுங்கிற உம்ரா உம்ராவுக்காக மட்டும் பயணிக்கக்கூடிய ட்ராவல்ஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தொழில்கள் இருக்குது. இதெல்லாமே இப்போ தான் ஸ்டார்ட் அப் பண்ணி வளரக்கூடிய தொழில்கள் தான். பட் தொழிலுங்கிறது நம்முடைய ஆர்வம், நம்ம படித்த படிப்பு அதுதான், நம்ம வேலை பார்த்த நிறுவனங்களும் நமக்கு அதான் கற்றுக் கொடுத்துச்சு. மார்க்கம் மட்டும் நான் கற்றுக்கல, ப்ளஸ் மார்க்கத்தை தொழிலாக்கவும் நான் விரும்பலை. என்னை பற்றி ஒரு சில விமர்சனங்கள் நானே பதில் சொல்லிக்கிறேன். நான் மார்க்க இதுவரைக்கும் பண்ண எல்லா மார்க்க நிகழ்ச்சிகள் எனக்கு இந்த சமூகம் வந்து ஒரு கண்ணியம் கொடுக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா ஒரு விஷயத்துக்காக இருக்கலாம். நான் வந்து தொகைக்காக மார்க்கத்தை சொல்கிறோம் இல்லை.
ஓகே,
என்னை என்னை கூட்டு போய் நீங்கள் ஒரு ஆயிரரூவா கொடுத்துட்டீங்கன்னா இதை பேசுங்க, பத்தாயிரரூவா கொடுத்துட்டீங்கன்னா இதை பேசுங்க, நீங்கள் வாங்க உங்களுக்கு பத்தாயிரம் ஒரு லட்ச ரூபா தர்றோம் இதை பேசுங்கலாம் நான் என்னை வற்புறுத்த முடியாது. எந்த மார்க்க நிகழ்ச்சிக்கும் எங்கே அழைச்சாலும் ஆரம்பத்தில் சில போக்குவரத்துக்காகலாம் வாங்கியிருக்கேன். ஒரு வய ஒரு தொழிலுக்கு வந்ததுக்கப்புறம் வியா வருமானம் வந்ததுக்கப்புறம் ஸ்டேபிள் ஆனதுக்கப்புறமோ அல்லது அதுக்கு முன்னாடியோ ஆரம்பத்திலிருந்து இன்ன வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் மறுமை வரைக்கும் மார்க்க நிகழ்ச்சிக்காக அஞ்சு பைசா கொடுத்தா கூட நான் வாங்க மாட்டேன்.
ஸ்டேபிளான பிறகு
சரி, அல்ஹம்துலில்லாஹ் அந்த தெளிவு இருக்கு நான். ஏன்னா தொகை நம்மளுடைய வருமானம் எல்லாம் வேறு வழியில் கொடுக்கும்போது அது தவறுன்னு சொல்லலை நான். அப்படி வாங்குற தவறு ஹராம்லாம் நான் சொல்ல வரல. பல இமாம்களுக்கு அதான் வா வாழ்வாதாரம், பல பல அழை அழைப்பாளர்களுக்கு அதான் வாழ்வாதாரம். அதை அதிகப்படுத்தி கொடுக்கணும். பட் எனக்கு அது தேவையில்லைன்னு நான் வந்து விலகிட்டேன். அதுதான் எனக்குள்ள ஒரு கண்ணியத்துக்கு அடிப்படை நினைக்கிறேன். பட் எல்லா அறிஞர்களுமே அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா அது பெரிய கண்ணியமான ஒரு நிகழ்வாக சமூகத்தில் மாறும். அல்லாஹ் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வர்க்க செஞ்சு கொடுக்கணும் அந்த வகையில்.
ஓகே, நீங்கள் வந்து இந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணிருக்கீங்க. ஆனால் நம்ம சமுதாயத்தில் நிறைய பேர் வந்து இந்த பத்தாவதோடு படிச்சுட்டு வெளிநாடு போயிடுறாங்க. நீங்கள் வந்து பயானில் வந்துட்டு இறைவனை பற்றியும் திருக்குறானை பற்றியும் நபிகள் நாயகை பற்றியும் சொல்கிறீங்க. இந்த மாதிரி பிஸ்னஸில் முஸ்லீம் சமுதாயம் முன்னேறதுக்கு எதுவும் ஐடியா கொடுக்கலையா அப்படின்னு ஒரு கமெண்ட் நான் பார்த்தேன்.
இல்லை, நான் நானே வந்து இன்னும் தெளிவாகலை வியாபாரத்தில்.
ஓகே,
அந்த முறையோ அந்த ஒரு ஒரு கம்பெனி எப்படி வளர்க்கணும், ஒரு நிறுவனத்தை எப்படி வளர்க்கணும், ஒரு நிறுவனத்தில் என்னென்ன குறைகள் வரும், அதை எப்படி சரி செய்யணும், ஒரு பிஸ்னஸ்னால் என்ன, அதில் என்ன ஃபெயிலியர்ஸ் இருக்கும். எல்லாருமே இன்றைக்கி சக்ஸஸை மட்டும் தானே சொல்கிறாங்க, நாங்கள் இவ்வளோ வளர்ந்துட்டோம் இவ்வளோ வந்து அதுக்கு அதுக்கு முன்னாடி ஆயிரம் ஃபெயிலியர் இருக்கும்.
ஆமாம்,
அந்த ஸ்டேஜில் தான் நம்ம இருக்கோம்.
உங்களே வந்து நீங்கள் நல்லா தான் சம்பாரிச்சிட்ருக்கீங்க தான் நினச்சேன். நீங்கள் தான் இப்போ கொஞ்சம் லாஸ்ட்லாம் இருக்குன்னு சொன்னால் தான் தெரியுது.
மாதம் வாடகை கொடுக்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா எல்லா நிறுவனத்துக்கும். எல்லாருக்கும் சேலரி கொடுக்குற டேட் வந்தாலே தூக்கம் வராது நமக்கெல்லாம். சப்ளையர்ஸ்லாம் வந்து நிற்பான், காசு கொடுக்கல, மட்டனுக்கு காசு கொடுக்கல, சிக்கனுக்கு காசு கொடுக்கலன்னு சொல்லி.
அப்போ உங்கள்கிட்ட ஐடியா கேட்டால் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியாது அப்படின்னு சொல்கிறீங்க.
நம்மள்ட்ட ஃபெயிலியர்ஸ் கொஞ்சம் இருக்குது, அதுலேருந்து பாடம் படிச்சுக்கலாம்.
ஆ, கண்டிப்பாக.
ஆனால் இன்னும் அனுபவங்கள் வேணும். வியாபாரங்கிறது எளிதல்ல. அதுவும் ஹலாலாக வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறது, வட்டி கலக்காமல் வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறது, தப்பான மணி உள்ளே வராமல் வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை.
அதில் முன்னேறி போகிறங்கிறது பெரிய பாதை தான். ஆனா நமக்கு தெரியுது இப்போ வாய்ப்புகள் என்னன்னு தெரியுது, எப்படி இதை வளர்க்கணுங்கிற வாய்ப்புகள் நமக்கு தெரியுது, அதை ஹலாலான முறையில் எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிற நிகழ்வு தெரியுது. அந்த இடத்துக்கு வரும்போது நம்ம மக் மக்களை வந்து இப்படி வியாபாரம் செய்யுங்கன்னு சொல்லலாமே தவிர இந்த இந்த அடிப்படையிலே சொல்கிறது வந்து தகுதியாக இருக்காது.
இன்ஷா அல்லாஹ்.